Sona, Sona, is everything okay? I mean, நிஜமாவே எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கு.
Ishaan, நீ கேட்குற எல்லா கேள்விக்கும் என்னால பதில் சொல்ல முடியாது.
Sir sir sir, mister Abhishek வந்திருக்காரு.
so
Ishaan ப்ளீஸ் போனை வச்சிடு. அப்புறம் அபிஷேக் கிட்ட தயவு செஞ்சு நம்ம ரெண்டு பேரும்.
Is it wrong timing? நான் இங்க தப்பான நேரத்தில் வரலல்ல?
இல்லை இல்லை, it's okay, நீங்கள் உட்காருங்க.
என்ன சார் ராங் டைம்னு சொல்றீங்க? எங்க பாஸ் ஒரே டயத்துல பல பேரை ஹேண்டில் பண்ணுவாரு.
மிஸ்டர் விஜிலானி, நீங்கள் கிளம்பலாம்.
ஓகே சார், நான் போய் உங்களுக்கு டீ அனுப்பி வைக்கிறேன். ம்.
நிஜமாவே சொல்லணும், நைஸ் ஆஃபீஸ்.
Thanks.
இந்தா, இத அவர்கிட்ட கொடுத்துட்டு வா.
ரஜினி அண்ணி, வெறும் 2 சப்பாத்தி தானா?
ஆ, சாதமும் இருக்குல்ல, இன்னும் எவ்வளவு சாப்பிடுவாரு? உட்காந்து சாப்பிடுறவரு, இது போதாது அவருக்கு?
அண்ணி, அண்ணி, எனக்கு என்னவோ அவருக்கு ஜுரம் வந்ததுனால ரொம்ப பலவீனம் ஆயிட்டாருன்னு தோணுது.
ஆ, அதுக்கு தினமும் அவருக்கு ஜூஸ் கொடுக்க சொல்றியா? அவர் அமெரிக்கால இருந்தாரே, இங்க யாரு எப்போ ஜுரத்துல படுத்தாங்க அவஸ்தைப்பட்டாங்கன்னு அவருக்கு தெரியுமா இல்ல கேட்டாரா? அப்போ வழுக்க டைம் வீட்டுக்குள்ள வந்திருக்காரு. அதான் இலவசமா சாப்பாடு கிடைக்குதுல்ல, அதான் நிம்மதியா இருக்காரு.
ரஜினி அண்ணி, அதுக்கு இல்ல, அவர் படிக்கட்டுல தவறி விழுந்ததுனால அவருக்கு உள்காயம் ஏற்பட்டிருக்கோன்னு தோணுது.
அப்படியா? உனக்கு ரொம்ப தெரியும்ல? வாயை மூடிட்டு போய் இந்த சாப்பாடு கொடுத்துட்டு வா. இதுக்கு மேல இங்க இருந்தீங்கன்னா தேவையில்லாம உன்னை திட்ட வேண்டியதா இருக்கும்.
மீனா நில்லு.
இதையும் அவர்கிட்ட சேர்த்து கொடு. போ.
ம்.
உங்களுக்கு அவர் மேல ரொம்ப அக்கறை இல்ல?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல ரஜினி, அவருக்கு உடம்பு சரியில்லை.
ஆமா, மீனா கூட இப்ப அதே தான் சொல்லிட்டு இருந்தா. இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க சின்னத்த? அவருக்கு உடம்பு சரியில்லைங்கிறதுக்காக நம்ம எல்லாத்தையும் மறந்துட முடியுமா?
ரஜினி, நீ என்னை ஏன் தப்பாவே புரிஞ்சிட்டு இருக்க? நான் அவருக்கு, நம்ம வீட்ல ஒருத்தர் உடம்பு சரியில்லாம இருக்காரு. நான் சொல்ல வரத நீ புரிஞ்சுக்க. கஷ்டத்துல இருக்கும்போது எதிரியா இருந்தாலும் நம்ம உதவி செய்யணும் இல்லையா?